ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மூணாவது நாள் வந்து வெள்ளரிக்காய் அறுவடைக்காக வந்திருக்கோம். ஒரு டவராகவும் ஒரு கூடையில் நிறையா இருக்குது. ஏற்கனவே ஒரு வாளியில் தூக்கி வந்து அலச கொடுத்துட்டோம். இன்றைக்கி காடை பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மழை பெஞ்சிருச்சு. அதனால் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். அந்த காடு ஃபுல்லாகவே நிறையா தண்ணி வந்துருச்சு. இன்றைக்கும் வந்து மழை வரும்னு நினைக்கிறேன். அந்த காடு ஃபுல்லாக முங்கிருச்சு. ஆனால் நம்ம காட்டில் வந்து அவ்வளோவா வந்து தண்ணி முங்கலை. இந்த காடு வந்து பள்ளக்காடு, நம்ம வந்து கொஞ்சம் மேடாக இருக்கிறதுனால அவ்வளோ தண்ணி நிற்கலை. பார்த்தாலும் தெரியும், அங்கங்கே தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிற்கிது, நிறையா நிற்கலை. அந்தளவு நம்ம காட்டில் வந்து தண்ணி நிற்கலை. உடம்பெல்லாம் பாருங்கள், சகதியாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம காட்டில் இவ்வளோ காய் தான் இருந்துச்சு. மொத்தமாக நம்ம காய் வந்து மொத்தம் 500 காய் இருக்கும். ஒரு வாளியில் கொஞ்சம் அலசி கொடுத்துட்டோம். இங்கே ஒரு பெரிய காய் கிடக்கு. காட்டுக்குள்ளே கொஞ்சம் வச்சுருக்கோம். அந்த இடத்துல கொஞ்சம் காட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். அதையும் எடுத்துகிட்டு மொத்தம் எவ்வளோ காய் இருக்குன்ட்டு கடைசியாக உங்களுக்கு அந்த வீடியோவில் காமிக்கிறேன், பாருங்கள். Thank you friends. இவ்வளோதான் பாருங்கள், நம்ம காய் இவ்வளோதான் இருக்குது. இன்றைக்கி வந்து பூரா மேகமூட்டமாக தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு மழை வந்துடும்னு நினைக்கிறேன். வீடியோவில் பாருங்கள், அப்படியே எல்லா சைடுமே வந்து மேகம் அங்கே இங்கே இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். பட் டெய்லி மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா வெள்ளரிக்காய் வருமா வராதா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இன்றைக்கி ஈவினிங் வந்து அதுலேயும் உங்களுக்கு கடைசியாக ஈவினிங் மழை வருதா வரலையான்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதை கடைசியில் நான் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள். வெள்ளரிக்காய் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே தான் இறங்கி வரணும். தண்ணி வந்து கழுத்தளவுக்கு தண்ணி இருக்குது. நான் முன்னாடியே வந்துட்டேன். ஒரு கூடையை தூக்கிட்டு வந்துட்டேன். தம்பி வந்து பின்னாடி வரேன். பாருங்கள் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அவன் நெஞ்சுக்கு இருக்குது. அவன் என்னோட வளர்த்தியாக இருக்கிறதுனால அவனுக்கு நெஞ்சுக்கு இருக்குது. எனக்கெல்லாம் வந்து கழுத்துக்கு இருக்கும். இப்படி வந்து ஓடைக்குள்ளே கடந்து தான் வரணும். தம்பி வந்து தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. அந்த நம்ம ஓடையை பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஓடையாக இருக்கும். தண்ணி வந்து பூரா மழை பெஞ்ச தண்ணி தான் அவ்வளோ தண்ணி நிற்கிது. ஒரு வழியாக தூக்கிட்டு மேலே வந்துட்டேன். நம்ம வந்து கரிசல் மண்ணுன்றதுனால நடந்தாலே வந்து கால் ஸ்லிப்பாகி வழுகிட்டே இருக்கும். அதனால் மெல்ல போயிட்டு இருக்கேன். வந்து நம்ம நடப்பாதையில் ஃபுல்லாகவே முள்ளாக இருக்குது. நாளைக்கு இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வெட்டி விடணும். கண்டிப்பாக நாளைக்கு வெட்டுறத வீடியோ உங்களுக்கு எடுக்க முடிஞ்சால் எடுத்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை பாருங்கள், எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்கள். மழை பெஞ்சு ஃபுல்லாக. இது ஈவினிங் 4 மணிக்கு எடுத்த வீடியோ. காலையில் சொல்லியிருப்பேன் இன்னைக்கு ஈவினிங் மழை வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆமாம், பார்த்தா தெரியும், அது மேகமூட்டமாக இருக்குது. இன்னும் ஒரு 5 மணி 6 மணி அப்புறம் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you friends. இந்த சைடு பார்த்தா உங்களுக்கு தெரியாது, இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம காடு வந்து மலைக்கும் கீழே இருக்கிறதுனால கரெக்டாக துண்டா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மேகமூட்டம் இருக்குன்னு. Thank you friends.
இன்னைக்கு 6 மணிக்கு மேலே தான் மழை பெய்யுன்னு நினச்சோம். ஆனால் இப்போ 4:50க்கே மழை பெஞ்சிருச்சு. நம்ம காட்டு பக்கம்லாம் நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னும் ரொம்ப நேரத்துக்கு மழை பெய்யுன்னு நினைக்கிறேன். நம்ம வெள்ளரி செடியெல்லாம் தண்ணியில் முங்கிரும்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மழை பெய்யுதுண்டு. இன்னையோட நம்ம வெள்ளரிக்காய் செடியெல்லாம் அப்படி தண்ணியில் முங்கிரும். Thank you friends.